அந்த ப்ரிலிம்ஸில் வந்து நான் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருந்தேன். வந்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ் கொஷின் போட்டிருந்தேன். பட் என்னோட மெயின் ஸ்கோர் வந்து என்ன அப்படின்னா one fifty point five. Okay, Tamil மீடியமில் வந்து எழுதினேன். Hello government officers, welcome to Virutcham T N P S C. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, நான் குரூப் டூ ஏ எப்படி கிளியர் பண்ணேன் அண்ட் நான் எந்த மீடியமில் எழுதியிருக்கேன், அதாவது மெயின்ஸ் எக்ஸாம் வந்து தமிழில் எழுதியிருக்கேனா இங்கிலீஷில் எழுதியிருக்கேனா அண்ட் ப்ரிலிம்ஸில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணேன், மெயின்ஸில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணேன் அப்படின்றதையும், ப்ளஸ் நான் எப்படி வந்து என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி நான் கிளியர் பண்ணேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து குரூப் டூக்குன்னு பார்க்கும்போது நமக்கு மொத்தம் இப்போ லாஸ்ட்டாக வந்து என்ன அப்படின்னா மூணு ஸ்டேஜ் இருந்தது. Group two and two A. Two ஏக்கு வந்து இன்டர்வியூ கிடையாது அண்ட் டூக்கு வந்து இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி சிலபஸ் வந்து சேஞ்ச் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூக்கு வந்து மூணு ஸ்டேஜ் இருந்தது, ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அதுக்கப்புறம் இன்டர்வியூ. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஏல ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் மார்க் மட்டும் வச்சு நாங்கள் வந்து டூ ஏ நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து செலக்ட் ஆகியிருந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் நான் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணேன் ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து நாங்கள் அப்படிங்கும்போது நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். ஸோ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஜூனில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஓகேங்களா? காலேஜ் விட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னோட ஆனுவல் பிளானர் படி நமக்கு மேல வந்து நோட்டிஃபிகேஷன் அண்ட் ஆகஸ்ட்டில் வந்து எங்களுக்கு ப்ரிலிம்ஸ் இருக்கிற மாதிரி வந்து நோட்டிஃபை நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க ஆனுவல் பிளானரில், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னோட ஆனுவல் பிளானரில். ஸோ அதனால் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து குரூப் டூக்குன்னு வந்து தான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணது. ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன அப்போ என்ன சிலபஸ் இருந்துச்சு அப்படின்னா டூ ஹண்ட்ரட் கொஷினுக்குமே குரூப் ஒன் மாதிரி இருந்தது. ஓகேங்களா? ஸோ டூக்கு வந்து குரூப் டூக்கு வந்து டூ ஹண்ட்ரட் கொஷினுமே வந்து ஜிஎஸ், அதாவது குரூப் ஒன் மாதிரி one seventy five G S and twenty five maths அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நாங்கள் ஜூனில் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த ஒரு மூணு மாதம் ஒரு நாலு மாதம் பக்கம் நாங்கள் என்ன அப்படின்னா வெறும் ஜிஎஸ் மட்டுமே வந்து ஃபிஃப்டீன் டேஸ் சேலஞ்ச் மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஒன் சப்ஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன் சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ஸ்ட ஸ்டடி பிளான் போட்டு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தோம். ஓகேங்களா? ஸோ எந்த இன்ஸ்டியூட்டும் வந்து ஜாயின் பண்ணல, நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். அதாவது பதினஞ்சு நாளில் பாலிட்டி முடிக்கணும், பதினஞ்சு நாளில் ஹிஸ்ட்ரி, பதினஞ்சு நாளில் ஐஎன்எம், ஸோ இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஎஸ் மட்டும்தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ஜூன்லேருந்து ஃபுல்லாகவே ஜிஎஸ் மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து தான் என்ன ஆச்சு அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் வந்து சொல்லிட்டாங்க, திரும்பவும் அக்டோபர் மாதத்தில் ஒரு சிலபஸ் சேஞ்ச் என்ன அப்படின்னா டூ ஏக்கு, அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் டுவெல் அந்த சிலபஸவே வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நீங்கள் English, general English or general தமிழில் எழுதிங்க. செவன்ட்டி ஃபைவ் வந்து உங்களுக்கு ஜிஎஸ் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து என்ன அப்படின்னா மேக்ஸ் அப்படின்ற மாதிரி சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அப்போது கூட நாங்கள் என்ன அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து ஜிஎஸ் சரி நம்ம படித்தோம் நல்லா ரிவிஷன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு அக்டோபர் மந்த் ஃபுல்லாகவே வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அக்டோபர் நவம்பர் அந்த மந்த் ஃபுல்லாகவே ஜிஎஸ் மட்டுமே ரிவிஷன் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து தமிழ் தான் ஸ்கோரிங், தமிழில் இருக்கிறது தான் வந்து ஸ்கூல் புக்லேருந்து அப்படியே அடிச்சாங்க அப்படி மாதிரி கேட்பாங்க அப்படின்றதுலாம் வந்துட்டு இன்சைஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நவம்பர் டிசம்பருக்கு அப்புறம் தான் ஃபுல்லாகவே வந்து தமிழ் ஃபுல்லாக படிக்க ஆரம்பித்தோம். எடுத்தோடனே அதை சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து தொடவே இல்லை, அப்படியே இருந்தது. சிக்ஸ்த் அண்ட் டென்த்து வரைக்கும் இருக்க ஃபுல்லாக முடிச்சுட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் வந்து வாங்கியிருந்தோம். சுரேஷ் அகாடமிலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட கொஸ்டின் பேங்க் வந்து தமிழுக்குன்னு வாங்கி ஸோ அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் திரும்ப ஓல்டு புக் படித்தா அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட பேங்க் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓல்டு புக் தமிழ் ஃபுல்லாகவே வந்து படிக்க ஆரம்பிச்சு அண்ட் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு தமிழ் புக் ஃபுல்லாக கம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது எல்லாமே வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கேப்பில், அதாவது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரியில் வந்து இது இந்த ப்ராசஸ் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சு அப்படின்னா ஃபெப்ரவரியில் நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தது. என்ன அப்படின்னா குரூப் டூ டூ ஏ வந்து கம்பைன் பண்ணி, அதுதான் குரூப் டூ குரூப் டூ ஏவை கம்பைன் பண்ணி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்ட்டுகள் வந்து அப்போ கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அப்போ கால்ஃபர் பண்ணிவிட்டு அது அப்போது எக்ஸாம் எப்போ இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு ஃபெப்ரவரியில் வந்து எக்ஸாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு வந்து ஃபெப்ரவரியில் கால்ஃபர் ஆயிருந்துச்சு. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அப்புறம் ஃபெப்ரவரிக்கு அப்புறம் தான் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஓப்பன் பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ அதுக்கு முன்னாடி டென்த்து வரைக்கும் ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. லெவன்த் அண்ட் டுவெல்த்து தமிழ் வந்து அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி அதை ஓரளவுக்கு வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் ஃபெப்ரவரிக்கு அப்புறம் ஒரு டெஸ்ட்டு இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த டெஸ்ட்டு ஷெடியூல் ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. ஏன் ஷெடியூல் ஒரு பக்கம் ஃபாலோ பண்ணி ஏன் ஷெடியூல் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. எப்படி அப்படின்னா இப்போ ஒரு சில டாபிக்ஸ்லாம் வந்து இப்போ இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்க டாபிக்ஸ் வந்து நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியான டைம் இருந்திருக்கும். அதாவது நிறைய தடவை ரிவிஷன் பண்ணி ஒரு சில டாபிக்ஸ்க்கு வந்து டைம் கம்மியாக வந்து தேவைப்பட்டிருக்கும். ஸோ அப்போ வந்து அந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னோடய ஷெடியூலுக்கும் தனி டைம் ஒன்று போட்டு அதுவும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த இன்ஸ்டியூட்டில், அதாவது சுரேஷ் அகாடமி தான், ஸோ அதில் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் ஒரு தமிழ் டெஸ்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப டேஃபில் வந்து அந்த you can டெஸ்ட்டும் அண்ட் அந்த ஃப்ரீ தமிழ் டெஸ்ட் ஒன்று எங்கும் தமிழ் டெஸ்ட்டு போட்டுட்டு இருந்தாங்களே, ஸோ அது ஃபுல்லாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து ஃப்ரீ தமிழ் அப்போது வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா இப்போ அமௌண்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குது. பட் அப்போது வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ரீவியஸாக ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் வந்து எழுதிட்டு போனால், அசைன்மெண்ட் மாதிரி எழுதிட்டு போனால் அமௌண்ட் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அப்போது அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அதை ரெகுலராக இது பண்ணதுக்கப்புறம் அந்த எங்கும் தமிழ் டெஸ்ட்டும் ப்ளஸ் எங்கும் தமிழில் நான் ஒரு ஏழு எங்கும் தமிழ் டெஸ்ட் அட்டன் பண்ணேன். அதே மாதிரி நாலு you can test வந்து அட்டன் பண்ணேன். ஃபுல் டெஸ்ட் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு இடத்துல அட்டன் பண்ணேன். டேஃப்லேயே ரெண்டு ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணேன், சுரேஷில் ஒரு ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து சங்கரில் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. ஸோ டோட்டலாக ஒரு நாலு ஃபுல் டெஸ்ட் வந்து நான் குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு வந்து அட்டன் பண்ணேன், ஓகேங்களா. ஸோ அப்போ நாங்கள் குரூப் ஃபோர் பற்றிலாம் படிக்கவே கிடையாது. நாங்கள் வெறும் குரூப் டூ குரூப் டூ மட்டும் தான் எங்களோட ஃபோக்கஸில் இருந்ததுனால வெறும் குரூப் டூக்கு மட்டும் இது பண்ணியாச்சு, ஓகேங்களா. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சுரேஷ் அகாடமிலே ஃபுல்லாக அட்டன் பண்ணாங்க. பட் நான் எனக்கு கொஞ்சம் அங்கங்கே அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக டேஃப்லேயும் சுரேஷ்லேயும் வந்து மாற்றி மாற்றி அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நான் நடந்தது. ஸோ குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ்க்குன்னு, அதாவது அந்த சுரேஷ் அகாடமியில் மட்டும் ஒரு பதினேழு பதினெட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பேன். அதாவது தமிழுக்குன்னு சொல்லி முடிகிற வரைக்கும். தமிழ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே டாஃபுக்கு போயாச்சு. டாஃபில் ஒரு ஏழு எங்கும் தமிழ், அது ஒரு நாலு you can test வந்து அட்டன் பண்ணேன். ஸோ அவ்வளோதான் வந்து ப்ரிலிம்ஸ்க்குன்னு அட்டன் பண்ண டெஸ்ட்டு. ஸோ மேலே வந்து ப்ரிலிம்ஸ் நடந்துச்சு, ஓகேங்களா. மே டுவெண்ட்டி ஒன் ப்ரிலிம்ஸ் நடந்துச்சு. அப்போது அந்த ப்ரிலிம்ஸில் வந்து நான் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருந்தேன். ஸோ வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கொஷின் அப்படின்றது எந்த ஸ்ப்ளிட்டப்பில் நான் போட்டிருந்தேன் அப்படின்னா தமிழில் வந்து நைன்ட்டி ஃபைவ். ஏன்னா தமிழ் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு அந்த டைமில். ஸோ அதனால் வந்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ் கொஷின் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மேக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷினுமே போட்டாச்சு. அண்ட் ஜிஎஸ்ல வந்து ஃபார்ட்டி ஃபோர் கொஷினோ ஃபார்ட்டி ஃபைவ் கொஷினோ தான் வந்து கரெக்டாக போட முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் ஒரு நாற்பத்தஞ்சு கொஷின் ஐம்பது கொஷின் கூட போட முடியல. நாற்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு கொஷின்ஸ் தான் வந்து கரெக்டாக வந்து போட முடிஞ்சுச்சு. அதுலேயும் ஒரு சில கொஷின்ஸ் வந்து சேலஞ்ச் பண்ணுறோம் அது இதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எக்ஸாக்டாக வந்து நான் அந்த கீ படி எனக்கு ஒரு நூற்றி அறுபத்தி நாலு கொஷின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருந்தேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு நடந்துச்சு. அண்ட் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் மெயின்ஸ் அப்படியே லீவ், அந்த நைன் டேஸ் லீவ் எடுத்துகிட்டு ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்தே வந்து என்னாச்சு அப்படின்னா சுரேஷ் அகாடமி மதுரையில் அப்படியே மெயின்ஸ் ஜாயின் பண்ணியாச்சு. குரூப் ஃபோருக்குன்னா நாங்கள் படிக்கல. ஸோ மெயின்ஸ் ஜாயின் பண்ணி ஒரு நாலு டெஸ்ட்டு, ஓகேங்களா? மெயின்ஸுக்கு வந்து ஒரு நாலு டெஸ்ட்டு வந்து போட்டாச்சு. அந்த சோசியல் இஷ்யூஸ் அப்போ வந்து வெறும் சப்ஜெக்ட் வைஸ் வந்து பிரித்து வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு நாலு டெஸ்ட்டு ஃபுல்லாக அட்டன் பண்ணி முடிச்சாச்சு. அட்டன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் என்னாச்சு அப்படின்னா சரி இதுக்கப்புறம் வந்து குரூப் ஃபோரு குரூப் டூவோட ப்ரிலிம்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் தள்ளி போகுன்ற மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் ரொம்ப எனக்கு கேஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தள்ளி போச்சு, நிறைய தள்ளி போகும் அப்படின்ற மாதிரியும் நியூஸ் வந்தனால சரி அடுத்து குரூப் ஃபோருக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு படித்ததவே குரூப் ஃபோருக்கு வந்து ரிவிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூலை டுவெண்ட்டி டூ எக்ஸாம் நாங்கள் ஒரு டுவெல் ஜூலை டுவெல்லோ ஜூலை ஃபோர்டீன் அந்த டைமில் கரெக்டாக எக்ஸாக்டாக ஒரு டென் டேஸ் இருந்துச்சு. Ten days to ten twelve days இருந்துச்சு குரூப் ஃபோருக்கு. ஸோ அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த குரூப் ஃபோருக்கு அந்த டென் டுவெல் டேஸை வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வெறும் தமிழையும் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு unit eight polity I N M Tamil அதுக்கப்புறம் மேக்ஸ் இதை மட்டும் ரிவிஷன் பண்ணிவிட்டு நாங்கள் எக்ஸாம் எழுதணும். ஸோ அதில் வந்து one sixty one seventy questions எனக்கு வந்து ப்ராப்பராக வந்துச்சு. பட் எனக்கு மார்க் வரும்போது ஒன் சிக்ஸ்டி நைன் கொஷின்ஸ் வந்து கரெக்ட் அப்படின்ற மாதிரி வந்து குரூப் ஃபோர் வந்து கிளியர் ஆச்சு, ஓகேங்களா? ஸோ இது குரூப் ஃபோர் முடிச்சதுக்கப்புறம் திரும்பவும் அகைன் ஒரு பிரேக் அகைன் ஒரு பிரேக் எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் நாங்கள் ஆகஸ்ட்லேருந்து திரும்பவும் விட்ட டெஸ்ட்லேருந்து ஆரம்பித்தோம், ஓகேங்களா? மெயின்ஸுக்கு வந்து திரும்பவும் விட்ட டெஸ்ட்லேருந்து ஆரம்பித்தோம். என்ன அப்படின்னா நாலு டெஸ்ட்டு ஆல்ரெடி முடிச்சிருந்தோம். திரும்ப அஞ்சாவது டெஸ்ட் வந்து குரூப் ஃபோர் முடிச்சு திரும்பவும் ஒரு பிரேக் எடுத்து திரும்பவும் ஆகஸ்ட்லேருந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணோம், ஓகேங்களா? ஆகஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி திரும்ப அதுக்கப்புறம் ஒரு டிசம்பர் வரைக்கும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்லோவாக ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அப்டேட் பண்ணாங்க. திரும்பவும் ஃபெப்ரவரியில் இது பண்ணி இன்னும் ஒரு நூறு நாளில் மெயின்ஸ் அப்படின்ற மாதிரி இது பண்ணவும் நாங்கள் ஒரு இருபத்தி மூணு டெஸ்ட்டு, ஓகேங்களா? கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இருபத்தி மூணு டெஸ்ட்டு போச்சு. ரெண்டு ஃபுல் டெஸ்ட் வந்து நான் அட்டன் பண்ணேன். ஒன்று வந்து டாஃபில் அட்டன் பண்ணேன், ஒன்று சுரேஷில் வந்து அட்டன் பண்ணேன், ஓகே.
ஸோ இதுதான் நான் குரூப் டூ மெயின்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுரேஷ் அகாடமியில் தான் டெஸ்ட் பேட்ச் போட்டிருந்தேன். ஸோ அங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் எழுதுனா ஒரு இருபத்தி மூணு டெஸ்ட்டு பக்கம் வந்துட்டு அங்கே தான் எழுதி கம்ப்ளீட் பண்ணேன்.
மெயின்ஸுக்கு வந்து இதுதான் வந்துட்டு இருபத்தி மூணு டெஸ்ட்டு. அதில் எனக்கு ஒரு பத்து டெஸ்ட்டு பக்கம் என்ன அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு பத்து டெஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்பீடப்பும் இன்க்ரீஸ் ஆகி அதுக்கப்புறம் ஸ்பீடு வந்து அளவு அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டென்ட் அதுக்கப்புறம் பத்து டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் வந்து கண்டென்ட் ஃபோக்கஸ் பண்ணவே ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா ஸ்பீடு கொண்டு வரதுக்கே பத்து டெஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்டென்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து டெஸ்ட்டுக்கு மேலே தான் இந்த மாதிரி எழுதணும், இந்த இந்த அளவுக்கு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீட்பேக் கேட்டு நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே என்னாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நல்லா கரெக்டான ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு ஃபாலோ பண்ணி தான் வந்து இந்த குரூப் டூ மெயின்ஸ் வந்து கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஃபெப்ரவரி எக்ஸாம்ஸ் இல்லையா, ஸோ அப்போது வந்து என்னாச்சு அப்படின்னா அந்த ஒரு டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டு அழகாக எழுதி முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு வந்து ஃபாலோ பண்ணது. அண்ட் முடிச்சதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஓரளவுக்கு எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்கோர் என்ன அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் செவன்ட்டி ப்ளஸ் அப்படின்றது வரும் அப்படின்றது தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம். பட் என்னோட மெயின் ஸ்கோர் வந்து என்ன அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபைவ் ஓகேங்களா. ஸோ நான் எந்த எந்த இதில் எழுதியிருந்தேன், எந்த மீடியமில் எழுதினேன் அப்படின்னா தமிழ் மீடியமில் வந்து எழுதினேன். ஸோ வந்து நிறைய இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் எனக்கு நாங்கள் மூணு பேருமே தமிழில் தான் படித்தோம். பட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் மற்றவங்க இங்கிலீஷ் மீடியம் எழுதுனவங்களுக்குலாம் ஓரளவுக்கு நல்ல ஸ்கோரே வந்திருக்கு ஓகேங்களா. ஸோ இது நான் சிஸ்டம் எதுவும் தப்பு சொல்ல முடியாது. பட் நம்ம இன்னும் என்ன பண்ண முடியும், தமிழில் இருந்துகிட்டே நான் இன்னும் என்ன பண்ண முடியும் அப்படின்றது தான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறமும் இன்னும் நல்லா கண்டென்ட் கொடுக்கணும், இன்னும் நல்லா ஸ்பீடப் பண்ணி இன்னும் நல்லா அழகாக எழுதணும், இன்னும் நல்லா ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட மைண்டில் ஏற்றிக்கணும். இந்த தமிழ் எழுதுன எனக்கு மார்க் வரல அப்படின்றது நம்மளால் எடுத்துக்க முடியாது ஓகேங்களா. அதை நம்ம ஏற்றுக்கவும் கூடாது, ஏற்றுக்கிட்டாலும் அது வேஸ்ட்டு தான், பிரயோஜனமே இல்லை. ஸோ அதனால் வந்து தமிழில் இன்னும் நம்ம என்ன இன்னும் இன்னும் நம்ம தரமாக எழுதுறதுக்கு இன்னும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம அப்டேட் பண்ணிக்கணும் ஓகேங்களா. ஸோ இது வந்து நான் வந்து one fifty point five and நான் கிளியர் பண்ணி குரூப் டூ ஏல வந்து போஸ்ட் எடுத்திருந்திருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்கமிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அடுத்து நான் குரூப் டூக்கான பிளானும் வந்து போடுறேன். அண்ட் நானும் வந்து குரூப் டூ வந்து ப்ரிப்பேர் பண்ணி குரூப் டூ ஏல இருக்கேன். நான் குரூப் டூக்கு போகணும் அப்படின்னு நினச்சி நான் குரூப் டூ நானும் திரும்பவும் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். அண்ட் இதில் வந்து ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். இனி எனக்கு தெரிஞ்ச ஒன்று ஒரு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் டேஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ இருந்தே நீங்கள் அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் குரூப் டூ ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த டைமே வந்து எனாஃபாக இருக்கும் ஓகேங்களா. ஸோ இப்போவும் வந்து குரூப் டூ ஏக்கு அப்ஜெக்டிவ்னு மாற்றினால நமக்கு இந்த மாதிரி எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லை. நான் நல்லா எழுதியிருந்தேன், பட் எனக்கு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது தான் வந்திருக்கு அப்படிங்கும்போது இதே இன்கேஸ் நான் அப்ஜெக்டிவ்ல எழுதியிருந்தேன் அப்படிங்கும்போது எனக்கு என்ன நான் கொஷின் போட்டேனோ அது எனக்கு தெரியும், நான் இவ்வளோ கொஷின்ஸ் தான் போட்டிருக்கேன் அப்படின்றத என்னால் ஏற்றுக்க முடியும். ஸோ அதனால் அது ஒரு நல்ல வாய்ப்பு தான் ஓகேங்களா. அப்ஜெக்டிவாக மாற்றினது வந்து ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஸோ இதில் வந்து ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ், இல்லைனா ஜென்ரல் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷில் ஹண்ட்ரட் கொஷின்ஸ். இன்னும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் எது அப்படின்னா general Tamil or general English and maths. இதுலேயே உங்களுக்கு ஒரு நூற்றி இருபத்தஞ்சு கொஷின் வந்துடுது. ஸோ நீங்கள் ப்ரிலிம்ஸில் வந்து நீங்கள் இந்த ரெண்டு சப்ஜெக்ட்லேயே வந்து நூற்றி இருபது கொஷின் போடுற மாதிரி அட்லீஸ்ட் வந்து ஒரு நூற்றி பதினெட்டு கொஷினுக்கு மேலே நீங்கள் இந்த ரெண்டு டாப்பிக்கில் போடுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே மிச்சம் இருக்கக்கூடிய ஏழு forty five question forty five plus போட்டிங்க அப்படின்னாவே நீங்கள் ஈஸியாக வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். ஸோ ப்ரிலிம்ஸ்லேருந்து மெயின்ஸுக்கு வந்து ஃபில்டர் ஆகிற ratio one is to ten. So thousand two hundred vacancies இருக்குது அப்படிங்கும்போது டுவெல் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து மெயின்ஸ் வந்து எழுத போகிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு கரெக்டான ஸ்கோர் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. கரெக்டாக வந்து நீங்கள் ஒரு one fifty to one fifty five நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா சேஃப் ஜோன் ஓகேங்களா. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் கிடச்சிருக்கு ஓகேங்களா. ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த வாட்டி வந்து டுவெல் தௌசண்ட் அப்படிங்கும்போது ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் நீங்கள் எய்ம் பண்ணும்போது ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டின்னு எய்ம் பண்ணிக்கோங்க. எய்ம் பண்ணி அந்த எய்மில் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்றது ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது, மெயின் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது தமிழ் ஆர் ஜென்ரல் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் மேக்ஸ். மற்றது வந்து வந்து சிலபஸில் வந்து நீங்கள் இந்த ஆர்டரில் வந்து கவர் பண்ணிக்கோங்க. Polity, unit eight, I N M, history, geography, economics, unit nine, science, C A, ஓகேங்களா? ஸோ ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் உங்களுக்கு ஜிஎஸ் கேட்குறாங்க, ஓகேங்களா? செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். நீங்கள் மேலோட்டமாக நல்லா படித்தாவே வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ ப்ரிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஆல்ரெடி குரூப் ஃபோர் பண்ணி குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணிருக்கவங்களுக்கு இது ஒரு பெரிய பெரிய சான்ஸ். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி ரிவிஷனில் இருப்பீங்க. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த மூணு மாதம் கரெக்டாக ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டு அதை நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே ஈஸியாக ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிடலாம். அண்ட் மெயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோர்சஸ் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் கண்டிப்பாக இன்ஸ்டியூட்டோட கைடன்ஸோட தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தனியாக நம்மளால் வந்துட்டு கண்டிப்பாக உட்காந்து நல்லா கிளியர் பண்ண முடியாது. அதாவது ஆக்சுவலி கிளியர் பண்ணாலுமே அந்த பார்டரில் தான் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஸ்டியூட் வந்து இது பண்ணும்போது நமக்கு அந்த மெட்டீரியல் கலெக்ஷன் வந்து பண்ணுறதுக்கே டைம் எடுத்துரும். பட் இன்ஸ்டியூட்டில் நம்ம ஜாயின் பண்ணுற ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுறங்கும் போது மெட்டீரியல்ஸ் அவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு கொஞ்சம் டைம் சேவ் பண்ண மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நான் மெயின்ஸுக்கு வந்து என்னென்ன சோர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி படித்தேன் அப்படின்னா மெயின்ஸுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி சுரேஷ் அகாடமியோட இன்ஸ்டியூட் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து அதுலேயும் வந்து என்ன அப்படின்னா சோஷியல் இஷ்யூஸ், சோஷியோ எக்கனாமிக் இஷ்யூஸ்க்கு வந்து நான் என்ன படித்தேன் அப்படின்னா பாசிவா புக்கு வந்து ஒன்று தமிழ் மீடியத்துக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அது அதுக்கப்புறம் வந்து பாலிட்டிக்கு பொறுத்த வரைக்கும் ஏ த்ரீ மெட்டீரியல், ஓகேங்களா? ஸோ சுரேஷ் அகாடமியோட ஏ த்ரீ மெட்டீரியல் கரெக்டாக கரெக்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு லட்சுமிகாந்த் புக்கு அப்படியே வந்து தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து ஏ த்ரீயோட பாலிட்டி மெட்டீரியல், பாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸுமே ஒரு சில கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு மெயின்ஸுக்கு. ஸோ அது ஒரு சிலது நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் சுரேஷ் அகாடமியில் வந்து அந்த மெட்டீரியல் வந்து படிக்கல. ஏன்னா வந்து நிறைய இருந்துச்சு. நான் சங்கரோட சயின்ஸ் மெட்டீரியல் வந்து படிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ், ரெண்டு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது இல்லையா? அதாவது state current affairs and central current affairs. அது ரெண்டுத்துக்குமே என்ன அப்படின்னா செலக்டட் டாபிக்ஸ் எல்லாமே நான் படிக்கல. ஏன்னா கடைசியில் தான் மெட்டீரியல் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஃபெப்ரவரியில் எக்ஸாம் அப்படிங்கும்போது ஜனவரிலையோ ஜனவரி மிடிலேயோ தான் மெட்டீரியல் வந்து சேர்ந்துச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வெரண்டா ரேஸ் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க வந்து மெயின்ஸ் மெட்டீரியல் கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு மெயின்ஸுக்குன்னு நிறைய அழகாக டாபிக் பிரித்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வெரண்டா ரேஸோட மெயின்ஸோட கரண்ட் அஃபேர்ஸ் அந்த மெட்டீரியல் ஒரு ஒன் டுவெண்ட்டி பேஜஸ் தான் இருந்தது. ஒன் டுவெண்ட்டி பேஜஸ் ஒன்று, அதுக்கப்புறம் எயிட்டி பேஜஸ் ஒன்று. ஸோ இந்த இந்த இது நான் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு படிச்சிருந்தேன். அதே மாதிரி நம்ம சுரேஷ் அகாடமியில் கொடுத்த material state and central current அஃபேர்ஸில் selected topics மட்டும் எது வந்து கரண்ட்டில் பெரிய அளவில் இஷ்யூ போயிட்டுருக்கு, அதாவது ஸ்கீம்ஸ் வந்தால் நல்லா படிச்சுக்கிறது, இன்னும் ஓரளவுக்கு அந்த குலசேகரப்பட்டினம் அதில் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க இல்லையா ராக்கெட் லான்ச், அது அந்த மாதிரி ஒரு சில ரொம்ப செலக்டட் டாபிக்ஸ் மட்டுமே நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நாங்கள் ஃபுல்லாக அதை ரிலே அது ரிலேட்டடாக படிச்சுட்டு இருந்தோம். அண்ட் கொஷின் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின்ஸ் எழுதும்போது ஃபுல்லாகவே இது என்ன குரூப் டூ கொஷினா இல்லை என்விரான்மெண்ட் கொஷினா அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாகவே ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி என்விரான்மெண்ட் ரிலேட்டடாக தான் நிறைய கொஷின்ஸ் வந்துச்சு.
அண்ட் ரொம்ப ஈஸி என்விரான்மெண்ட் கொஷின்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த கிளைமேட் சேஞ்ச் என்னென்ன மிஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் சிஓபி நடந்தது, ஓகேங்களா? ஸோ அது ரிலேட்டடாக இருக்க டாபிக்ஸ் எழுதிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய வந்து ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணி எழுதுகிற மாதிரி தான் குரூப் டூ கொஷின்ஸ் இருந்துச்சு. ஸோ எல்லா இன்ஸ்டியூட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த கொஷின் அப்படியே வருன்ற மாதிரி இருக்காது. நீங்கள் எல்லா பக்கமும் வந்து அங்கங்கே அங்கங்கே ஏதாவது படிச்சிருப்பீங்க. பட் அது அந்த நேரத்தில் உங்களுக்கு கலெக்டிவாக வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ நான் மெயின்ஸ் வந்து அந்த ஆர்டிஐயில் போட்டு பேப்பர் ஒரு டைம் அலாட் பீரியட் டைம் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய பேப்பர் நான் வாங்கி நான் டெலகிராம் சேனல்லையும் வந்து உங்களுக்கு என்னோடய ஆன்சர் ஷீட்டையும் வந்து அப்லோட் பண்ணுறேன், ஓகேங்களா? நான் வாங்கினதுக்கப்புறம் ஆர்டிஐ போட்டு வாங்கினதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இந்த குரூப் டூ மெயின்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு குரூப் ஒன் மெயின்ஸ்லேயும் வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் வந்து குரூப் டூ இப்போதைக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் குரூப் டூக்கு வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுங்கள். குரூப் டூ ப்ரிலிம்ஸ்க்கு நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு வந்து சோர்சஸ் வந்து நான் இப்போ இருந்தே நான் போட்டுறேன். மெயின்ஸுக்கு என்னென்ன சோர்சஸ் வந்து கலெக்ட் பண்ணி படிக்கணும் அப்படின்றதையும் செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுத்துட்றேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு என்னோட ஜேர்னி, ஓகேங்களா? ஸோ ப்ரிலிம்ஸில் நான் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். மெயின்ஸில் one fifty one fifty point five வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தேன். அண்ட் நான் வந்து தமிழ் மீடியத்தில் தான் எக்ஸாம் வந்து எழுதினேன், ஓகேங்களா? ஸோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப பயப்படுறாங்க அப்ஜெக்டிவ்ஸ் டிஸ்கிரிப்டிவில் எழுதுறதுக்கு. பட் உடனே தமிழ் மீடியம் வந்து வேறு வழி இல்லை, நான் தமிழில் தான் எழுதியே ஆகணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தமிழ் எழுதுங்க. உங்களால் இங்கிலீஷில் எழுத முடியும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் எழுதிக்கோங்க, ஓகேங்களா? Thank you.